Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்திங்கன்னா, லாஸ்ட் வீடியோவில் ஒரு shimmy வந்து எப்படி வந்து கட் பண்ணுறது, சம்மருக்கு குழந்தைங்களுக்கு வந்து எப்படி வந்து கட் பண்ணி போடுறது அப்படின்றத ஒரு வீடியோவாக ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அது வந்து பார்த்திங்கன்னா டைலரிங் ஆன்லைன் கிளாஸில் தான் வந்திருக்கும். ஸோ அந்த கிளாஸில் வந்து நான் ஸ்டிச்சிங் வீடியோ வந்து அப்லோட் ஆகியிருக்கேன். ஸோ இதை வந்து ஈஸியாக எப்படி வந்து ஸ்டிச் பண்ணுறது, ரொம்ப சிம்பிளாக வித்தின் டென் மினிட்ஸில் இந்த ட்ரெஸ்ஸை நம்ம தைச்சிடலாம். நீங்கள் தைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, அக்கம் பக்கத்தில் குழந்தைங்களோ இல்லை வேறு யாராவது இருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன காட்டன் ட்ரெஸ்ஸஸ் வந்து தைச்சி கூட நீங்கள் சேல் பண்ணலாம். நீங்கள் வந்து டைலரிங் கற்றுக்கும் போதே ஒரு பிஸ்னஸாகவே நம்ம ஸ்டார்ட் பண்ண முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் வந்து கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணிக்கிறேன். கிராஸ் பீஸ் எப்படி அட்டாச் பண்ணுறது அப்படின்னு தெரியலனா, ஒரு இப்போ நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரியே வச்சுட்டு நீங்கள் அட்டாச் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு வந்து க கூசாக கார்னர் வந்து நல்லா நீட்டாக இருக்கா, அதே மாதிரி ஒரு சைடு வந்துட்டு நம்மளுக்கு வந்து கட் பண்ணும்போது கிராஸாக கட் பண்ணியிருப்போம். கே கூசாக இருக்கிற டைமுக்கு இப்போ மாற்றி வச்சுருக்கேன் பாருங்கள், வீடியோவில் காமிச்சிருப்பேன். கிராஸ் பீஸ் வந்து இப்படி தான் நம்ம வந்து ஜாயின் பண்ணணும். இந்த மாதிரி ஒன் ஒரு பக்கம் நீட்டாகவும் ஒரு பக்கம் சின்னதாகவும் இருக்கும். அப்படி தான் வந்து கிராஸ் பீஸ் வந்து இப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தான் நீட்டாக வரும். இந்த மாதிரி யாரெல்லாம் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, இல்லை இது ஏற்கனவே தெரியும் அப்படின்றவங்க எனக்கு கிராஸ் பீஸ் அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயந்தான். தெரிஞ்சவங்களாக இருந்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணிடுவீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா புதுசாக கற்றுக்கிற ஆன்லைன் டைலரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்காக தான். இப்போ கத் டைலரிங் கற்றுக்குறாங்க அப்படின்னா இந்த விஷயம்லாம் சம்டைம்ஸ் தெரியாமல் இருக்கும். இந்த மெத்தடு தான் பார்த்திங்கன்னா நீங்கள் ப்ளவுஸு, சுடிதாரு எல்லாத்துக்குமே நெக்கில் வந்து கிராஸ் பீஸ் தைக்கிறது அப்படின்றது வந்து இதுதான். ஸோ இதிலே நான் இன்னும் சிம்பிளாக என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கற்றுத்தரது என்ன விஷயம் அப்படின்னா, இந்த மாதிரி ரெண்டு மடிப்பாக நம்ம ஜாயின் பண்ணதை மடித்து தைச்சிக்குவோம். இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ட்ரெஸ்ஸஸில் வந்து இந்த கிராஸ் பீஸ் வச்சு அட்டாச் பண்ணும்போது ஒரு ட ஒரு பக்கம் வந்து அதிகமாகவும் ஒரு பக்கம் கம்மியாகவும் நம்ம வந்து தைச்சிட்டு வந்துடுவோம். அது தேவைப்படாது நம்மளுக்கு. அந்த மாதிரி ஒரு டிஸ் ஒரு மாதிரி வந்து குழப்பம் வந்து தேவைப்படாது. அதனால் நான் வந்து ஒரு மிதி அளவுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து ரெண்டு பக்கமும் மடித்து தைச்சிக்கிட்டேன். இதை வந்துட்டு நம்ம வந்து இந்த பீஸில் வச்சு நம்ம அட்டாச் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி இதில் வந்து ஷோல்டரை ஃபஸ்ட்டு பிடிச்சிக்கிங்க. ஒரு பக்கம் ஷோல்டர் வந்து ஓப்பனாக இருக்கணும், ஒரு பக்கம் வந்து ஷோல்டர் பிடிச்சிருக்கணும். இப்போ அந்த மாதிரி மெத்தடில் தான் நான் வந்து உங்களுக்கு வந்து இந்த கிராஸ் பீஸ் வச்சு அட்டாச் பண்ணுறேன். கிராஸ் பீஸை மேல் பக்கம் துணியோட மேல் பக்கத்தில் இருக்கிற நெக் பீஸில் வச்சு நம்ம வந்து இது மாதிரி அட்டாச் பண்ணுங்கள். நீங்கள் தையல் போட்டிருப்பீங்க இல்லையா, ரெண்டாக மடித்து ஒரு தையல் போட்டிருக்கோம். அந்த தையலுக்கு மேலேயே நீங்கள் வச்சு அட்டாச் பண்ணிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து திருப்பி மறுபடியும் படிமான தையல், அதாவது வந்து அமுக்கு தையல் ஒரு இடத்துல சொல்கிறாங்க, ஒரு ஒரு இடத்துல படிமான தையல் அப்படி சொல்லுவோம். அந்த தையல் போட்டதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து தை திருப்பி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் வந்து கரெக்டாக இருக்கும். எக்ஸஸாக இதை மாதிரி துணி வந்து எக்ஸஸாக அந்த பிரிஞ்சு வர கிளாத்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து இந்த மாதிரி நீங்கள் அழகாக கட் பண்ணிக்கிங்க. கட் பண்ணிவிட்டு தைக்கும்போது உள்ளே வந்து இந்த மாதிரி பிசுறு தட்டாமல் இருக்கும். இந்த பிசுறு எல்லாமே கட் பண்ணதுக்கப்புறமா மேலே வந்து ஒரு படிமான தையல் நம்ம போட்டுக்க போகிறோம். உள்பக்கமாக நம்ம வந்து படிமான தையல். இந்த மெத்தடு தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ப்ளவுஸ் அல்ல சுடிதார் இல்லை வேறு எந்த ட்ரெஸ் தைச்சாலுமே இந்த மெத்தட் தான் நம்மளுக்கு கண்டினியூவாக வரும். இதை நல்லாவே நீங்கள் புரிஞ்சு பொறுமையாக வீடியோவை ஸ்லோவில் வச்சு கூட நீங்கள் பார்த்து அடுத்தடுத்து நீங்கள் கற்றுக்குங்க. இப்போ வந்து மேலே நான் படிமான தையல் போடுறேன். இந்த படிமான தையல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒட்டை எட்ஜில் போடுங்க, அப்போ தான் வந்து அழகாக வரும். இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி தையல் எல்லாமே கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து ட்ரெஸ்ஸஸ் வந்து ஃபினிஷிங்காக வரும். இப்போ நாங்களாம் தைக்கும்போது இந்த மாதிரி படிமான தையல் போட்டதுக்கப்புறமா எங்களுக்கு எந்த ட்ரெஸ் தைச்சி தைக்க சொல்லி கொடுத்தாலுமே வந்து ஹெம்மிங் பண்ண சொல்லுவாங்க. அப்போ தான் வந்து ஹெம்மிங் வந்து ப்ராக்டிக்ஸ் ஆகும் அப்படின்றதுனால ஹெம்மிங் பண்ண சொல்லுவாங்க. ஸோ நான் வந்து இவங்களுக்கு உங்களுக்கு வந்து நான் வந்து என்ன பண்ணுறேன்னா இதிலே வந்து மிஷினில் வந்து திருப்பி தைக்கிறதுக்கு நான் சொல்லித்தரேன். ஈஸியாக இப்போலாம் வந்து காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம ஓடிக்கிட்டே இருக்கணும். அப்போ வந்து ஹெம்மிங்லாம் பண்ணிவிட்டு டைம் வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி மடி திருப்பி தையல் போட்டுக்குங்க. அது தையல் போடுறதே வந்து எப்படி போடுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிதி அளவுக்கு நீங்கள் தையலை போடுங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். கரெக்டாக அந்த மிதி அளவுக்கு நீங்கள் தையல் போட்டிங்கன்னா இந்த கழுத்து நெக்கு வந்து ஃபினிஷிங் வந்து கரெக்டாக வரும். இது வந்து இந்த இந்த மெத்தட் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அவ்வளோ அழகாக வந்து ஒரே ஈவனாக வந்து நான் வந்து தையல் போட்டிருப்பேன். அடுத்தது வந்து இன்னொரு பக்கம் ஷோல்டர் இருக்கு இல்லையா, அந்த ஷோல்டரை இப்போ நம்ம அட்டாச் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த ஷோல்டரை பிசிறு தெரிகிற மாதிரி தான் ஜாயின் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு வந்து நான் இது பிசிறு தெரியாமல் எப்படி வந்து ஷோல்டரை ஜாயின் பண்ணுறது அப்படின்றத நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த கழுத்து கழுத்து ஃபினிஷிங்கே நிறைய மெத்தட் இருக்குது. ஸோ இது வந்து இப்போ பேசிக்கான விஷயம் அப்படின்றதுனால உங்களுக்கு இந்த மெத்தடில் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணி சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கை கிட்டேருந்து நம்ம வந்து கையில் வந்து கை அட்டாச் பண்ண போகிறதில்ல, ஓப்பன் ஸ்லீவ் தான் அப்படின்றதுனால இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சைடில் இந்த மாதிரி கிளாத் வச்சு நம்ம உள்ளே மடிச்சிக்கலாம். ஒரு சிலவங்க இதை அப்படியே நல்லா உருட்டி தைப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி தூக்கிக்கிட்டு ஃபினிஷிங் அன்ஃபினிஷிங்காக இருக்கும். அந்த மாதிரி தேவையில்ல. ஸோ நான் ஃபினிஷிங்காக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஒரு முக்கால் இன்ச்சுக்கு வந்து ப லைனிங் இது கிராஸ் பீஸ் வச்சுட்டு தைச்சிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இதிலே பைப்பிங்கும் வச்சாலும் ரொம்ப அழகாக இருக்கும். பைப்பிங்லாம் நான் போக போக அடுத்தடுத்த ட்ரெஸ்ஸில் பைப்பிங்லாம் எப்படி வைக்கிறது அப்படின்றத சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு நம்ம இந்த விஷயத்தை நம்ம கற்றுக்குவோம். இது வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் பீஸ் வச்சு தைக்கிற ஒரு கை முண்டா ஃபுல்லாகவே வந்து கை அந்த ஷோல்டரும் கையும் இணைக்கிறதுக்காக இதை வந்து நம்ம தைச்சிருக்கோம். ரெடிமேட் ட்ரெஸ்ஸஸ்லாம் பார்த்திங்கன்னா இந்த மெத்தடில் தான் வந்திருக்கும். நீங்கள் பார்த்தீங்கனாலே நல்லா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரெடிமேட் ட்ரெஸ்ஸஸ்லாம் இருந்ததுன்னா இந்த மெத்தடில் தான் அவங்க வந்து தைச்சிருப்பாங்க. உள்ள அதை வந்து வேறு ஒரு கலரில் வச்சுட்டு தைச்சிட்டு பைப்பிங் கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த ஒயிட் கலர்னால் இதில் வேறு ஏதாவது ஒரு கலர் கொடுத்துட்டு பைப்பிங் கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அடுத்தது வந்து நம்ம ரெண்டு பக்கமும் சைடு ஃபுல்லாகவே ஜாயின் பண்ண போகிறோம். சரியான அளவை நம்ம மார்க் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணுவோம். ஏற்கனவே நான் வந்துட்டு இந்த பாடியோட சுற்றளவு டுவெண்ட்டி டூ இன்ச்சஸ் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த அளவுக்கு நான் ஏற்கனவே நான் வந்து மார்க் பண்ணியிருந்தேன். உங்களுக்கு நான் வீடியோவிலே காமிச்சிருப்பேன். ஸோ இருந்தாலும் நான் ஒரு டைம் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு பக்கம் வந்து பதினொன்று வரணும். ஸோ அப்போ வந்து ரெண்டு பக்கமும் நம்ம தச்சு முடிச்சப்ப ஃபினிஷிங் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து டுவெண்ட்டி டூ அளவுக்கு வந்திருக்கணும். அவ்வளோதாங்க. ரெண்டு தையல் போட்டுக்குங்க. பிசுறு ஏதாவது இருந்ததுன்னா சைடில் ஃபுல்லாக ஒட்டை கட் பண்ணிவிடுங்க. இது குழந்தைங்க போடுற ட்ரெஸ் அப்படின்றதுனால உங்களுக்கு வந்து சைடில் வந்து துணியெலாம் நிறைய விட தேவையில்ல. அப்படி இருந்ததுன்னா பசங்களுக்கு வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். முடிஞ்சால் பக்கத்தில் ஓவர்லாக் கடை அப்படி இருந்ததுன்னா நீங்கள் ஓவர்லாக் கூட போட்டுக்கலாம். ஸோ நீங்கள் ஃபுல் காட்டனில் தைச்சிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இது நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே காட்டன் தான். இது இது வந்து ஒரு கஸ்டமரே கேட்டிருந்தாங்க, எனக்கு வந்து எங்கள் குழந்தைங்களுக்கு வந்து தைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு நான் இதை வந்து தைக்கிறேன். இது தைச்சதுக்கப்புறமா அவங்கக்கிட்ட இந்த ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் தான் நான் வந்து கலெக்ட் பண்ணுவேன். என்கிட்ட குட்டி குழந்தை, அதனால் வந்துட்டு ஒரு ஒன் இயர் பேபி தான் இது. அவங்க சம்மருக்காக கேட்டிருந்தாங்க. ஸோ இது வந்து இது ஒரு பிஸ்னஸாகவே நம்ம ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதை வந்து நம்ம இதுமாரி தைச்சி கொடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி சம்மர் டைமில் அவங்க லூஸாக போடுறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அவங்க போட்டதுக்கப்புறமா நான் அவங்களுக்கு வந்து நான் வந்து போஸ்ட்டில் வந்து அவங்களோட ஃபோட்டோஸை வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ நிறைய பேர் வந்து டவுட்லாம் நிறைய கேட்டுட்ருக்கீங்க, அதையும் நான் உங்களுக்கு வந்து கிளியர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு தைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை சும்மா லைட்டாக மடித்து தைச்சிட்டு அதுக்கப்புறமா இப்போ ஃபுல்லாக நீங்கள் மடித்து தைச்சிட்டோங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் கரெக்டாக வரும். இந்த மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஷர்ட்டு தைக்கும் போது நம்மளுக்கு தேவைப்படும். இந்த மெத்தட் பார்த்திங்கன்னா ஷர்ட் தைக்கும் போது நம்மளுக்கு தேவைப்படும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து சைடில் அழகாக வந்து நீங்கள் ட்ரெஸ்ஸு ஷர்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், அழகாக மெலிசாக மடிச்சிருப்பாங்க. இந்த மெத்தடில் தான் அதை வந்து ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் ஒவ்வொரு விஷயமும் நோட் பண்ணிக்கிட்டே வாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரெஸ்ஸஸ்லாம் தைக்கிறீங்க அப்படின்னா அழகாக குட்டியாக பேப்பரில் இதே மாதிரி கட் பண்ணி நீங்கள் கலர் கலர் பேப்பரில் கட் பண்ணி உங்களோட நோட்டில் நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை இந்த மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை நான் blouse cutting தான் வரும், பாருங்கள். Thank you.